ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி இந்த சம்மர் டைமில் நம்ம உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடிய வெந்தயக்கீரை பருப்பு குழம்பு பற்றி தான் சொல்ல போகிறேன். இதுதான் வந்து வெந்தயக்கீரை. ரொம்ப குட்டி குட்டியாக நம்ம ஒரு சான் அளவுக்கு தான் இருக்கும். ஸோ இந்த ப்ரிப்பரேஷனுக்கு முன்னாடி இந்த video sponsor by buymote app. இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய அனைத்து விதமான பொருட்களுமே கிடைக்கும். மளிகை பொருட்கள், groceries, kitchen items, cleaning items, kids care, health care, oral care, dental care, Pooja items, இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் வந்து இந்த சைட்டில் கிடைக்கும். இதுதான் சைட்டோட லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். முக்கியமாக நீங்கள் மற்ற சைட்டை கம்பேர் பண்ணி கூட இதில் பொருட்களை வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து அடுப்பில் வந்துட்டு ஒரு கடாய் வச்சுட்டு தேவையானாலும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், ஒரு காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பூண்டு, நாலஞ்சு பல் பூண்டு அதை நச்சு வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சின்னதாக இருந்தால் ரெண்டு, இல்லைன்னா பெருசாக இருந்தால் ஒன்று, நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து தேவையான அளவுக்கு கல் உப்பு நம்ம நம்ம குழம்புக்கு தேவையான அளவில் பாதியோ இல்லை முழுசும் கூட இந்த டைமில் போட்டுக்கலாம். நான் வந்து உப்பு போடுறது வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற அதே குழம்பு மிளகாய்த்தூள் தான். கொஞ்சமாக, நிறையெல்லாம் வேணாம், கொஞ்சமாக சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்துட்டு வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த கீரை வந்து நம் அந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு கட் பண்ண பிறகு எந்த கீரையும் அலசக்கூடாது. ஃபஸ்ட்லேயே வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கட் பண்ணணும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு இதை ஆட் பண்ணிக்கலாம். கீரை வந்து வதக்கணும்னு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இவ்வளோ போட்ட மாதிரியே தெரியாது, ரொம்ப சுருங்கி வந்துடும். பார்த்துங்க, இந்த அளவுக்கு சுருங்கி வந்துடும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து துவரம் பருப்பு மட்டுமே நம்ம வந்து வேக வச்சு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா துவரம் பருப்பு கொஞ்சமாக பாசி பருப்பு மஞ்சத்தூள் சேர்த்து குக்கரில் வச்சு ஒரு ரெண்டு விசில், ரெண்டு இல்லைன்னா மூணு விசில் வச்சுட்டு அது வெந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப கொதிக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. ஏம்மா ஏன்னா நம்ம எல்லாமே ஆல்ரெடி துவரம்பருப்பும் வேக வச்சாச்சு, மற்ற இதெல்லாமே வதக்கி செஞ்சதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். அவ்வளோதான். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கீரை கசக்கவும் கசக்காது. இந்த வெந்தயக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. நிறைய பேர் கசக்கும்னு நினைப்பாங்க. இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கசப்பு சுத்தமாக தெரியவே தெரியாது. சம்மர் டைமில் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரும், வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது. சுகர் உள்ளவங்கள்லாம் இந்த கீரையை அடிக்கடி சமைச்சு சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சதுனால லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.